டவுன் சர்வேல முக்கியமான பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாட்டுல சார் எனக்கு சர்க்கார்னு போட்டுட்டாங்க, அதுதான் பெரிய பிரச்சனை. அது பெரும்பாலும் எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட் கிராமங்களாக அங்க சர்வேல நடந்திருக்கும். அடுத்ததா டவுன் சர்வேல என்ன பிரச்சனைனா, சார் என்னோட இடத்த பாதைன்னு போட்டு போயிட்டாங்க, என்னோட இடத்தை பாதைன்னு போட்டு போயிட்டாங்க, ஒரு வளைவு புள்ளியா என் இடத்துல கொஞ்சம் இடத்த மட்டும், என்னோட இடம் கார்னர் வீடு, என்னோட கார்னர் வீட்டுல அந்த மூலையில மட்டும் ஒரு சென்ட் அவங்க பெண்டு, அந்த எஸ் பிளேன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மனை பிரிவுல பெண்டு அந்த பெண்ட்ல என்னோட இடத்த வந்து புறம்போக்குன்னு கட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, டவுன் சர்வே பொறுத்த மத்த இப்ப நாம சொல்லுவோம் நில உடைமை திட்டங்களில் இது வருவாய் கணக்குகளில் வந்து அரசு வந்து ரெக்கார்டை மாத்தினாலும் இயல்பாக வைத்திருக்கிற உரிமையை தலையிடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. பல இடங்கள்ல என்ன சொல்லுதுன்னா, வருவாய் கணக்குகள்ல இருக்கிற தப்புனால அதற்கு முன்னாடி இருந்த உரிமையெல்லாம் மாத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் டவுன் சர்வேவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சாலையை விரிவாக்குவதற்கு, பெண்டு போன்ற இடங்களில் விரிவாக்குவதற்கு, புறம்போக்காக உங்களுடைய பட்டான இடங்கள்ல புறம்போக்காக மாத்துவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த பெண்டை அவங்க எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அப்ப அதை என்கிட்ட கேட்பாங்க நிறைய பேர். அது வந்து வருவாய் வாரிய நிலையன் வந்து 26A 31 மற்றும் 33, 26 ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் 26A மற்றும் 31 33 கீழே அவர்கள் அதனை எடுக்கிறார்கள். சாலையை அகலப்படுத்த, பெண்டு திருப்ப, ஒரு டவுன்ல வந்து ரோடு வந்து ஒரு இந்த ரெண்டு பக்கமும் வந்து ஒரு சீரா அமையணும், ஒருத்தர் மட்டும் வால் மாதிரி நீட்டிக்கிட்டு நடுவுல இருக்கக்கூடாது என் இடம்ட்டு அப்படின்னு இப்ப பெண்டு பெண்டா அப்படி உள்ளெல்லாம் போற மாதிரி இருக்கு. அப்போ ஒரு சீரா போகணுன்றதுனால டவுனை சீரமைப்பதற்கு அவர்களுக்கு இடம் எடுக்கிறது. அடுத்து கொஞ்சம் பெரிய இடமா இருந்தா அதை உட்பிரிவு செய்து பழைய உட்பிரிவு செய்து நன்றாக புரிந்து கொள்ள, கொஞ்சம் பெரிய இடமா 2.5 சென்ட்டுக்கு மேல இருக்கு, ஒரு ஏருக்கு மேல இருக்கு அப்படின்ற பட்சத்துல, 100 சதுர மீட்டருக்கு மேல இருக்குன்ற பட்சத்துல அதை வந்து கட் பண்ணி அதுக்கு தனி நம்பர் கொடுத்து அதை சாலையில மாத்திட்டு பழைய எண்ணெய் வந்து மீதிய பட்டாதாரரையே கொடுத்துடணும். ஆனா அந்த இடமே ரொம்ப சின்னதா இருக்கு, அது மொத்தமே 50 சதுர மீட்டர் தான் அல்ல, அந்த மொத்தமே அந்த இடம் வந்து 100 சதுர மீட்டருக்குள்ளதான், ஒரு ஏருக்குள்ளதான் இருக்குது என்ற பட்சத்துல அந்த பட்டாதாரர் இடத்தை உட்பிரிவு செய்யாமலேயே மொத்தத்தையும் புறம்போக்கு என்று போட்டுவிட்டு சென்று விடலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மொத்தத்தையும் புறம்போக்கு என்று சென்று விடலாம். பல பேர் இன்று பழனியில டவுன்ல அந்த கார்னர்ல இருக்கிறதுனால எனக்கு பட்டாவை கட் பண்ணிட்டாங்க சார், என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஒரே பிரச்சனையா இருக்கு சார், கவுன்சிலர் காலி பண்ண சொல்றாரு. கிருஷ்ணகிரி டவுன்ல இது போல தமிழ்நாடு முழுக்க நகரங்களில் அந்த கார்னர்ல எஸ்பிளேல இருக்கிற பெண்டுல நிறைய இடங்களை அவர்கள் எடுத்து விடுவார்கள். இப்ப டவுன் சர்வேல அரசு செய்கின்ற ரெண்டு பிரச்சனை, ஆதி இனாம் டப்போ சர்க்கார்னு போட்டது, அதுக்கப்புறம் இது போல எடுக்கிறது. இப்ப இதுவும் மேல்முறையீடு செய்து பண்ணலாமானா இதுவும் வந்து 26A 31 33 revenue standing order படி நாம் முறையாக மேல்முறையீடு செய்து அதனை தீர்த்து கொள்ளலாம் என்பதை.